Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான Q two result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Divi's Laboratories. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் ஸ்டாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, expensive valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் மாடரேட்லி புல்லிஷில் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக ஐயாயிரத்தி ஐநூற்றி பன்னெண்டுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் ஆறாயிரத்தி எண்பத்தி ஒன்றுங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலாக ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஆவரேஜ் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் ஜீரோவில் இருக்குது. அதே சமயத்தில் இந்த சைடு பிஇ அண்ட் பிபி பார்த்தோம்னா எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனாக இருக்குது. பிஇ எண்பத்தி எட்டாவும் பிபி பதினொன்று புள்ளி ஒம்போதாவும் இருக்குது. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் கூடுதல் தான். அதனால இந்த இடத்துல நம்ம கவனமாக இருக்கணும். இபிஎஸ் உடைய லெவல், இபிஎஸ் உடைய க்ரோத் ரேட்டு, டிடிஎம் இபிஎஸோட டிடிஎம் க்ரோத் ரேட்டு பாசிட்டிவாக இருக்கிற வரைக்கும் ஒன்று மேலே வளரலாம், இல்லாட்டி அட்லீஸ்ட் இந்த ப்ரைஸ்லையாவது அவங்க சஸ்டெயின் பண்ணலாம். ஆனால் எப்போ வந்து க்ரோத் வந்து நெகட்டிவாக போக ஆரம்பிக்குதோ இல்லை ஸ்டாண்டர்டைஸ் ஆக ஆரம்பிக்குதோ அப்போ கரெக்ஷன் வந்து இருக்கும். ஆனால் கொஞ்சம் பெரிய லெவலில் இருக்கும். இந்த புரிதலோடு நம்ம இதில் எந்த முடிவு எடுத்தாலும் எடுக்கணும். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் இருபத்தி ஏழு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஒம்பது பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, அஞ்சு பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, பதிமூணு பேர் செல் சொல்லியிருக்கிறாங்க. குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸில் இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது, அதாவது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணை கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் நாற்பத்தி ஆறு புள்ளி ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ரெவென்யூ இருபத்தி ரெண்டு புள்ளி ஒம்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. கியூ டு கியூ நம்ம பெர்ஃபார்மன்சஸில் கிட்டத்தட்ட ஒரு இரநூறு கோடி ரூபாய் இரநூத்தி ஐம்பது கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆகிருக்கு. நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு எண்பது கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் மூணு ரூபா கூடி பத்தொம்போது பத்தொம்போது ரூபா இருபது பைசான்னு இருக்குது. இப்போ கிட்டத்தட்ட நம்ம பார்த்தோம்னாக்க ஒரு அஞ்சு குவார்டராக வந்து இபிஎஸ் உடைய டிடிஎம் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் தான் இருக்குது. அதனால தான் இது மேலே ஏறிக்கிட்டே இருக்குது, இல்லை கீழே இறங்காமல் மேலே ஏறிக்கிட்டே இருக்கிறான். சின்ன கரெக்ஷன் எடுப்பான். இப்போ இந்த இடத்துல வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் இல்லாமல் அது வந்து ஸ்டாக்னேட் ஆனாலோ இல்லாட்டி க்ரோத் ரேட்டு குறைஞ்சாலோ நமக்கு வந்து கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறத நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம்.
இப்படிப்பட்ட இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து ஒன்று புள்ளி பதினெட்டு பர்சன்ட் டிக்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்கில் ஒன்று புள்ளி ஜீரோ ஒம்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நமக்கு போட்டோம். நமக்கு கிடைக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது ஆயிரத்தி எழுநூற்றி பதினஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ரெண்டு வரைக்குமாக இருக்குது. இது யதார்த்த சூழலில் ஒத்து வராததுனால நம்ம பிவோட் பாயிண்ட் ஸ்ட்ராட்டஜிக்குள்ளே நம்ம போகிறோம். அப்படி பிவோட் பாயிண்ட் ஸ்ட்ராட்டஜியில் நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய லெவல்கள் எல்லாத்தையும் சார்ட்டில் நம்ம ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறோம். பிரேக் பாயிண்டோடைய ரீஜன் ஐயாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஒம்போதுலேருந்து ஐயாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஏழாக இருக்குது. அதுக்கு மேலே தான் இப்போ இவன் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கான். ஆர் ஒன்னுடைய ரீஜன் ஐ ஐயாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி அஞ்சுலேருந்து ஆறாயிரத்தி நூற்றி அறுபத்தி மூணு. அதை உடச்சி இவன் மேலே போகிறான்னாக்க ஆர் டூவோட ரே ரீஜன், ஆர் டூவோட ஜோன் ஆறாயிரத்தி முந்நூற்றி ஐம்பதுலேருந்து ஆறாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஏழு. ஆர் த்ரீ ஜோன் ஏழாயிரத்தி பதிமூணுலேருந்து ஏழாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது. ஆர் டூக்கும் ஆர் த்ரீக்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் ரீஜன் ஆறாயிரத்தி எழுநூற்றி நாற்பது. மாறா இவங்க சப்போர்ட் எடுக்க வேண்டிய சூழல் வந்தது. டவுன் ட்ரெண்டுக்கு வந்து பிரேக் பாயிண்ட்டை கீழே உடைச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னாக்க சப்போர்ட் ஒன் ஐயாயிரத்தி நாற்பத்தி ஏழுலேருந்து நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு, சப்போர்ட் டூ நாலாயிரத்தி முந்நூறுலேருந்து நாலாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. சப்போர்ட் ஒன்றுக்கும் சப்போர்ட் ரெண்டுக்கும் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் லெவல் நாலாயிரத்தி அறநூற்றி முப்பத்தி ஏழு. தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.